அமேசான் நிறுவனம் இதுவரை இல்லாத வகையில் அதிகபட்சமான ஊழியர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அதற்கு பதிலாக ரோபோக்களை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக வெளியான தகவல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பார்க்கலாம் இந்த தொகுப்பில். மனிதர்கள் செய்யும் பணியை ஏஐ விரைவாகவும் துல்லியமாகவும் செய்வதால் ஐடி நிறுவனங்கள் பணி நீக்க நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றன. அதன்படி டிசிஎஸ், அக்சென்சர், மைக்ரோசாஃப்ட், அமேசான் உள்ளிட்ட பல நிறுவனங்கள் ஊழியர்களை பணி நீக்கம் செய்து வருகின்றனர். அமேசானை எடுத்துக்கொண்டால் ஹெச்ஆர் பிரிவில் பணியாற்றும் பதினைந்து சதவீதம் பேரை பணி நீக்கம் செய்ய முடிவு செய்துள்ளது. இதற்கு ஆட்டோமேஷன் தொழில்நுட்பத்தை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்ற முடிவுதான் முக்கிய காரணம். இதன் மூலம் அமேசான் நிறுவனத்திற்கு பனிரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை சேமிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் தற்போது இன்னொரு திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், அமேசான் நிறுவனம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஆறு லட்சம் பேரை பணி நீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளது. இவர்களுக்கு பதிலாக ரோபோக்களை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அமேசான் நிறுவனத்தின் இன்டர்னல் டாக்குமெண்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் அமெரிக்காவில் ஆறு லட்சம் வேலைகளில் ரோபோக்கள் அறிமுகம் செய்ய வேண்டும். இது நிறுவனத்தின் ஆட்டோமேஷன் தொழில்நுட்ப பயன்பாட்டிற்கு ஒரு பகுதியாக மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் மூலம் பொருட்களை எடுத்து பாக்கெட் செய்யும் பணிக்கு புதிய மெஷின்கள் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. இதன் மூலம் வேர்ஹவுஸில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பணிகள் காலியாகும். மேலும் நிறுவனத்தில் வேலை செய்யும் மனிதர்களுக்கு பதில் எழுபத்தைந்து சதவீதம் வரை ரோபோக்களை பயன்படுத்த வேண்டும். இதன் மூலம் நிறுவனத்திற்கு பனிரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மிச்சமாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் நடக்கும் பட்சத்தில் அமெரிக்காவின் கார்ப்பரேட் வரலாற்றில் ஒரே நேரத்தில் அதிகமான ஊழியர்களை பணி நீக்கம் செய்த பெயரை அமேசான் நிறுவனம் பெறும். இது பற்றி அமேசான் சார்பில் இது மாஸ் பணி நீக்கம் இல்லை என்றும் இது நிறுவனத்தின் திறனை மேம்படுத்தும் நடவடிக்கையாகும் என்று நியாயப்படுத்தியுள்ளது. இதனால் அமேசான் நிறுவனத்தில் தற்போது பணியாற்றும் ஊழியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.